இளையராஜ் இளையராஜா சார் அவர்களோட மகள் பவதாரணி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் அவங்களோட சொந்த ஊர், இளையராஜா ஐயாவோட சொந்த ஊர். அது வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வீடுன்னு இருக்கிற ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து பவதாரணியோட தன் மகளோட உடலையும் நல்லடக்கம் செய்வதாக இளையராஜா சார் சொல்லியிருக்காங்க. நம்ம இசைஞானிக்கு இவ்வளோ பெரிய ஒரு துக்கம் கடவுள் கொடுக்கக்கூடாது. அந்த குடும்பமே வந்து இசைக்காகவே வாழ்ந்தவங்க. இருந்தாலும் தன் தகப்பன் இருக்கும்போது மகள் இறப்பது, மகன் இறப்பதுங்கிறது தாங்க முடியாத ஒரு வேதனை. பவதாரணியோட உடல் வந்து தன் தாயை நல்லடக்கம் செஞ்ச அந்த பண்ணை வீடான மணிமண்டபம் கட்டியிருக்காங்க இளையராஜா சாரோட மனைவிக்கு. தன் தாயையும் அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ பாட்டி அம்மா இருவருக்கும் நடுவில் வந்து பவதாரணியின் உடல் நல்லடக்கம் செய்கிறதா சொல்லி தேனி மாவட்டத்தில் கொண்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தேனி மாவட்டத்தில் நிறைய உறவுகள் வந்து இருக்காங்க, இளைய ரசிகர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க உடல் அவங்க சொந்த ஊர்லேயும் சொந்த வீட்டிலையும் நல்லடக்கம் செய்யணுங்கிறதுக்காக அங்கே கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். சிறு வயதிலேயே வந்து இந்த சிறு வயதிலேயே இவ்வளோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு நான்காவது ஸ்டேஜில் தான் தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சின்ன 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 விஷயங்களை நம்ம தவிர்க்கும் போது பேரிழப்புகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாரும் சின்ன விஷயமா இருக்கும்போதே நம்ம அதை கவனிச்சுக்கிட்டோம்னா பேரிழப்புகளை தவிர்க்கலாம். ஆனால் இந்த பொண்ணு பாடிய பாடல்கள் வந்து எயிட்டீன் கிட்ஸில் வந்து அவ்வளோ அவ்வளோ கணக்கே இல்லை. ஆனால் வெளியே தெரியலை, வெளியே தெரியாமையே அவங்களோட இசைப்பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருந்திருக்கு. விண்ணுலகை விட்டு மண்ணுலகுக்கு ஆண்டவன் கூப்பிட்டார் போல இருக்குது. அவங்க பண்ணை வீட்டில் வந்து அஞ்சலிக்காக, பொதுமக்கள் அஞ்சலிக்காக வச்சுருக்காங்க. ஸோ நேரத்துலேயே நாலு மணி அஞ்சு மணிக்கே இப்போ ரிசீவ் ஆக வேண்டியது திருச்சியில் மே ஏதோ மீட்டிங் இருந்தனால டிலே ஆகி கொண்டு போயிருக்காங்க. பத்து மணி அந்த அந்த மாதிரி சமையலில் தான் இடத்துல தான் வந்து அங்கே போய் ரீச் ஆகிருக்காங்க. தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வெஹிக்கிள் போகிறதெல்லாம் கொஞ்சம் வசதி கம்மியாக தான் இருக்கும். மதுரை வரைக்கும் தான் ஃப்ளைட்டு போக முடியும். பட் இது ரோடு மார்க்கமாக உடம்பை எடுத்துகிட்டு போனனால கொஞ்சம் லேட்டாகி போயிருக்காங்க. அந்த பவதாரணியோட ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்மளும் வேண்டிக்கலாம். பேரிழப்பு இழப்புங்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பிரியும் போது அதனோட வலியும் வேதனையும் மீளவே முடியாது, மீளவே முடியாது. அது மறுபடியும் நான் சொல்கிறேன், தா தந்தை பார்க்க தன் குழந்தைகள் மரணம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் இறைவன் இசைஞானி அவர்களுக்கு உடம்பில் பலத்தையும் உள்ள பலத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வேண்டுதல்.
இருக்குது. அந்த உடல் கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு அந்த பவதாரணி அவர்களோட உடல் வந்து காட்சிக்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பொது பொதுமக்களோட பார்வைக்கு வச்சு பயங்கர க்ரௌடாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து கூட்டங்கள் போயிட்டாங்க அவங்கள பார்க்குறக்கு. அவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க பாடிய பாடல்கள், நேஷ்னல் அவார்டு வாங்கிய பாட்டு இன்னுமே காதில் ஒலிச்சிட்ருக்குது. கிராமங்களில் எடுக்கக்கூடிய எல்லா எல்லா படங்கள்லேயும் பவதாரணியுடைய வாய்ஸு, குழந்தை குழந்தை மா பருவம் மாறாத அந்த அதனோட குரல் இன்னுமே ஒலிச்சிட்டு இருக்கும். மண்ணுலகை விட்டு இவங்க போனாலும் இவங்க பாடிய பாடல், இவங்க பாடிய பஸ் இசை அப்படிங்கிறது அழிவே கிடையாது. இசைக்கு அழிவே கிடையாது. ஆனால் இறைவன் வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள எடுத்துகிட்டு போவாங்கன்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த இசை தேவதை இசையின் குரல் வந்து காலங்காலம் என்னாலும் ஒலிச்சிக்கிட்டு இருக்கும், என்னாலுமே ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். எஸ்பிபி அவர்கள் இறந்தப்போ இது வரைக்கும் நம்மளும் கேட்டுட்ருக்கோம். காலம் தாண்டியும் ஒலிக்கக்கூடியது தான் அவங்களோட குரல்கள். இசை பயணம் என்றைக்கும் அவங்களோட இசை பயணம் தொடரும். நேராக இருந்து அவங்களோட குரலை இனிமேல் நம்ம கேட்குறக்கு இல்லைங்கும்போது தான் மனவேதனையாக இருக்குது. ஆனாலும் இது வரைக்கும் பாடிய பாட்டுகள் எல்லா பாட்டுகளும் எல்லா பாட்டுகளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹிட்டான பாட்டுகள். ஒவ்வொருத்தருக்கும் இறந்த பின்னாடி தான் இவங்கெல்லாம் இந்த பாட்டு இவங்க தான் பாடுனாங்களான்னு தெரியாமல் எத்தனையோ பேர் இந்த பாட்டை ரசிச்சிட்ருப்போம். கிராமங்கள்லாம் பஸ்ஸில் போகும்போது பவதாரணியோட குரலை கேட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ மெலோடிஸ், அவ்வளோ அவ்வளோ அழகான பாட்டுகள். அதனோட குரலை வந்து இனிமேல் நம்ம வந்து அடுத்த சாங்ஸ்லலாம் நமக்கு வராது அப்படிங்கும்போது கொஞ்சம் மனவேதனையாக இருக்குது. ஸோ அவங்களோட உடலை வந்து கண்ணாடி பேழையில் வச்சு பொதுமக்கள் பார்வைக்காக போலீஸ் பாதுகாப்போட வச்சுருக்காங்க. நல்லடக்கம் வந்து சாயந்தரமாக செய்கிறதா சொல்லியிருக்காங்க. தன் தாயும் தன் பாட்டி பாட்டியும் தாய்க்கும் இடையில வந்து தன் மகளை வந்து நல்லடக்கம் செய்கிறாரு. பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயந்தான். தன் தாயின் மடியில் வந்து இளைப்பாற சென்றுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இருந்தாலும் தன் தன் பெண் பிள்ளை வந்து தன் கண் முன்னாடியே மரணம் பார்த்து வந்த நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு மனதில் இருக்க வேதனையை கடவுள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை வந்து மீண்டு மீளா துயரத்தில் இருக்க அவரை வந்து மீண்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய வேண்டுதலாக இருக்குது. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இதை சொல்லணும். ஒவ்வொரு பாடலும் பவதாரணி பாடிய பாட்டை நீ திருப்பி கேட்கும்போது அவர் இல்லையேன்னு நினைக்கும் போதும் வேதனையாக தான் இருக்குது. இசை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு இசைஞானியை விட்டு பிரிந்து சென்றிருக்காங்க. பவதாரணியோட ஆன்மா சாந்தி அடையணும், இறைவனடி இளைப்பாறணும் அப்படிங்கிறது தான் நம்மளதோட வேண்டுதலாக இருக்குது. Samigshaa vlogs மூலமாக நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் அனைவரும் வேண்டிக்கோங்க.
பொதுமக்களின் அஞ்சலிக்காக இளையராஜா ஐயா அவர்களின் பண்ணை வீட்டில் பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அவரோட ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம்.